வேதம் சொல்லுகிறது, நாளைய தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நிறைய பேர் ஏன் நல்லா தூங்குறது இல்லைன்னா, அந்த தூக்க அறைக்குள்ளே போகும்போது நாளைக்கு என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம், எப்படி இந்த பணத்தை கொடுப்போம், எப்படி இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுவோம், அதை குறித்து ரொம்ப யோசிச்சுட்டே போகிறதுனால நிறைய பேருடைய தூக்கம் கெட்டு போகிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். தயவு செய்து யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நீங்க அப்படி ரா முழுதும் நாளைக்கு என்ன பண்ணுவோன்னு யோசிக்கிறதுனால எதையுமே பண்ண முடியாது. அதற்கு மாறாக கர்த்தர் மேல பாரத்தை வச்சுட்டு அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஸோ நம்பர் ஒன், நீங்க மறந்துடவே கூடாது. இனி தூக்கத்துக்கு போகும்போது நீங்க நாளைய தினத்தை குறித்து, அடுத்த வாரத்தை குறித்து, அடுத்த மாசத்தை குறித்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கவே கூடாது. நாளைய தினத்துக்குரிய காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இரண்டாவதாக,